விருந்தும் ஈகையும். விரு இந்து இம் விருந்தும் ஈகையும் ஈகை யூயும் ஈகையும் விருந்தும் ஈகையும் செய்வதாக செய்வதாக கம்பர்.
என்னது? ஏம்மா.
கம்பர் குறிப்பிட்டுள்ளார்.
வாருங்கள், இரவு வணக்கம்.
குறி இட்டு குறிப்பிட்டு
கல்வி பெற்றவர்களுக்கு அனைவருக்கும் மனவளம் இருக்கிறதா? அப்படின்னா என்னங்க அர்த்தம்?
குறிப்பிட்டுள்ளார்.
கல்வி பெற்றவங்களுக்கு அனைவருக்கும் மனவளம் இருக்குதான்னா அதுக்கு அர்த்தம் என்ன சொல்லுங்க பார்ப்போம். யாருக்காவது தெரிஞ்சா? யாரோ ஒருத்தர் தான் இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
குறிப்பிட்டுள்ளார். கலிங்கத்துப் பரணி.
அதெல்லாம் இன்னும் இருக்கா?
என்னது கலிங்கத்து பரணி?
ம். அதில் ஒரு பாட்டு இருக்கும் தெரியுமா?
என்னது?
கலிங்கத்து பரணியில். அதில் ஒரு பாட்டு இருக்கும் தெரியுமான்னு கேட்டால் கண்ணை மூடி தூங்குற.
தெரியாது.
நான் உன்னை படிக்க தானே சொன்னேன்.
நானும் ரொம்ப நேரமா தேடி பார்த்துட்டேன்.
அவர்களின் வீடுகளிலாவது நாட்டிற்கு சிறப்பளிக்கும் நற்பண்புகள் செழிக்கும். நான் தான்.
போட்டு ஃப்ரேம் பண்ணணும். இது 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 ரெண்டு மட்டும் ஃப்ரேம் போட்டுடலாம். இனியும் அப்பா தான் ஃபோட்டோ போட்டுடலாம்.
அங்கே போய் வை.
என்ன பண்ண போற? நிறைய ஃபோட்டோ
பண்ணைகளையும் நாட்டுக்கு
பழனி
ஆமா, மணி எத்தனைமா?
மணி 8:15.
தூவி
வாங்க, வணக்கம். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், இங்கிலீஷில் பண்ணாதீங்க.
கலைவது.
எனக்கு தெரியாதுங்க, ஒன்லி தமிழ்.
மா, நான் போய் படுக்கிறேன்.
ம். மனபானாயி தேடித்தரும் கருத்துக்களையும் மலரும் கருத்துக்களும் மலரும்.
வா வா.
வராத போயிட்ட. கருத்துக்களும் மலரும் சோலைகளாக உள்ளவன என்றால்
குடியா சாதனா, கூடு.
இல்லை
குடு சாதனா,
என்று
தயவு செஞ்சு குடு.
லைவ் ஓடிட்டு
தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா, இங்கிலீஷில் பண்ணாதீங்க.
டைம் ஓடிட்டுல.
பெருமூச்சுடன் கூறித்தாயின் ஆக வேண்டும். உள்ளதை மறைக்காதீர்கள். மறைக்காதிருக்க வேண்டுமானால் நாட்டு நிலை கண்டு உலகம் மதிக்க வேண்டுமானால் இந்த சூழ்நிலை மாற வேண்டும். தமிழில் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க, யாராக இருந்தாலும்.
சுபா.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. வீட்டிற்கோர் புத்தகச்சாலை. அப்புறமா பாரேன், இங்கிலீஷில் தான் போடுதுங்க. வீட்டிற்கோர் புத்தகச்சாலை என்று லட்சியத்தில் நடைமுறை திட்டமாக்கி சற்று
படிச்சு முடிச்சிட்டியா? ஃபுல்லா? அண்ணா.
நடைமுறைக்கு திட்டமாக்கி சற்று சிரமப்பட்டால் நமது நாட்டிலேயே நிச்சயம் மனவளத்தை பெருக்க முடியும். நாம் முன் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. நானும் எத்தனை தடவை சொல்கிறது? நான் தமிழே அரைகுறை, எப்படி தமிழ்லேயே அரைகுறையாக படிச்சுட்டு கிடக்குறேன். அப்புறம் அதில் இன்னும் இது வேறையா போட்டால் எப்படி? இங்கிலீஷ் வேறையா போட்டால்? முந்தைய சந்ததியர்களுக்கு இருந்ததை விட அதிகமான வசதிகள் நமக்கு உள்ளன.
Happy birthday, happy happy Pongal, happy birthday. Dear friend, do your work of the world.
correct.
My mom said the one answer tell.
அவர்களின் காலம் அடவியல் ஆற்றத்தில் ஆலமரத்தடியில் சிறுவர்கள் அமர்ந்து குருக்களின் காலைக்கடன்களை முடித்து கொண்டு வந்து பாடங்களை சொல்லித்தரும் முறை இருந்த காலம். ஏடும் எழுத்தாணியும் இருந்த காலம். இப்பொழுது உங்களுக்கு நம்ம வீட்டிற்குள் அழைத்து வந்து காட்டக்கூடிய காலம். ஓகே, சிறப்பான காலங்கள். இதோ நாம் பேசுகிறோம், நீங்கள் கேட்கிறீர்கள். இடையே பல பல மைக்கு இந்த ஒலி கேட்கப்படுகிறது. அறிவின் துணையை கொண்டு விஞ்ஞானிகள். என்னப்பா இது, தமிழில் கமெண்ட் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டேங்கிறாங்க. விஞ்ஞானிகள் ஆக்கிய இந்த சாதனம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இவ்வளவு இவ்வதிசய சாதனங்களை இல்லாதிருந்த நாட்களில் நமது முன்னேற்றங்கள் காலம். இவ்வளவு வசதிகள் நமக்கு கிடைக்கிறது. ஏன் மனம் வளம் இவ்வளவு குறைவாக இருக்கிறது? வீடுகளிலேயே மனவளத்தை அதிகரிக்கவோ பாதுகாக்கவோ நாம் வீட்டில் முயற்சி செய்வதில்லை, வழிகளை தேடிக்கொள்வது இல்லை. அது வேணால் உண்மைதான். அது வேணால் 100க்கு 100% உண்மைதான். இப்போல்லாம் செல்லு பார்க்கலாமா, ரீல்ஸ் போடலாமா, டான்ஸ் ஆடலாமான்னு தான் பார்க்குறாங்க. யாரும் புக்கு படிக்கணும்னு நினச்சதே கிடையாது. உண்மையே உண்மை. வீடுகளில் மேஜை, நாற்காலி, சோபாக்கள் இருக்கும், பீரோக்கள் இருக்கும். அவைகளை வெள்ளித்தாம்பூலம் விதவிதமான வடிவில் பன்னீர் செம்பு இருக்கும். பித்தளை பாத்திரங்கள் இருக்கும். உடைகள் சிறு கடை அளவுக்கு இருக்கும். உடைகள் சிறு கடை அளவிற்கு இருக்கும். மருந்து வகைகள் சிறு வைத்தியசாலை அளவிற்கு இருக்கும். அப்படி வசதியுள்ள வீடுகளில் கூட புத்தகச்சாலை புத்தகச்சாலை ஈராது இருக்காது. வீட்டிற்கேற்ப வீட்டிற்கோர் புத்தகச்சாலை நிச்சயம் வேண்டும். வாழ்க்கையின் அடிப்படை தேவை. அடுத்த இடம் அலங்கார பொருட்கள் போக போக போக்கி பொருட்கள் தரப்படுகின்றன. நிலை மாறி புத்தகச்சாலை அந்த இடம் புத்தகச்சாலைக்கு அந்த இடத்தை தர வேண்டும். சூப்பரு. புத்தகச்சாலைக்கு அந்த இடம் தர வேண்டும். எனக்கு நிறைய புக்கு படிக்கணும்னு ஆசை ஆசை. ஆனால் எனக்கு தமிழே ரொம்ப நாள் ஆச்சு நான் படித்து. அதனால் எனக்கு படிக்கவே தெரியல. உண்மை அதுதான். நான் இன்னுமே படித்து புத்தகம் வாங்கி என்னத்தை சொல்ல. நடுவண் நூல் இலக்கியச் சங்க நூல். நூல். சென்னை, திருவனந்தபுரம், கொல்கத்தாவில். துணை வினைகள். அப்படி ஒரு இருக்கா? கற்கண்டு. சிற்பக்கலைகள். ராவணன் காவியம். ரவண காவியம். ரவண காவியம். செய்தி. வல்லினம் மிகுந்த இடங்கள். திருக்குறள்.